ஹலோ பொன்னி. இந்த மண்டபமே என் மண்டபம் தான், அது தெரியுமா? பூஜா, இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. Call the manager.
Manager,
இதோ வரேன் மேடம்.
இவங்க எல்லாருக்கும் இது யாரோட மண்டபம்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இது மாயா மேடமோட மண்டபம் சார்.
ஏன் மாயா, உன் மண்டபமாவே இருந்துட்டு போட்டோம், அதுக்காக ஃபங்க்ஷன் நடத்துறவங்க எல்லாம் உனக்கு சம்மந்தம் ஆயிடுவாங்களா? அப்படி சொல்லலைன்னா நீ பாட்டுக்கு எங்களை வெளியில போக சொல்லுவியா? இது என்ன கதையா இருக்கு?
புக் பண்ணும்போது சத்தியமா இது உங்க மண்டபம்னு எங்களுக்கு தெரியாது. எங்க இப்ப அதுக்கு என்னங்க, இத்தனை மணி நேரத்துக்குன்னு பணம் கட்டியிருக்கோம்ல, அதோட டைம் முடிகிற வரைக்கும் மண்டபம் எங்களோடது.
ஓஹோ, வெளியில போ சொல்றதுக்கு உரிமை இருக்குன்னு நான் சொல்லல. என் மண்டபத்துல நான் ஒரு பாலிசி வச்சிருக்கேன். இங்க என்ன விசேஷம் நடந்தாலும் ஏன் சார்பா ஒரு சீர் செய்வேன். அப்படி ஒரு வழக்கம் எனக்கு இருக்கு பொன்னி. என்ன வேலுச்சாமி ஐயா, நான் சீர் செய்யலாமா இல்ல கிளம்பட்டுமா?
மா, அது அது வந்து பொன்னி, அவங்க சீரு செய்யணும்னு தானமா ஆசைப்படுறாங்க, பண்ணிட்டு போகட்டுமே. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே தொழிலில் தானே இருக்கீங்க. சீரு செய்யறதுல என்ன ஆயிட போகுதுமா, பண்ணிட்டு போகட்டுமே.
சரி சூர்யா, சீர்தானே பண்ணிட்டு போட்டோம்.
மா,
Super madam.
இந்த மாயாவுக்கு மண்டபத்துல, அதுவும் எதிரி குடும்பத்துல நடக்கிற விசேஷத்துல என்னதான் வேலை? இவ்ளோ நெருக்கத்துல இருந்தும் எனக்கே குழப்பமா இருக்கு. எனக்கு என்னவோ இன்னைக்கே என்னோட கேள்வி எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன்.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க ஐசம்மா, என்ன விட்டுருங்க.
ஐயோ, என்ன சின்ன தம்பி நீ
என்ன கொஞ்சம் என் போக்குக்கு போக விடுங்க. யாராச்சும் பாக்குறதுக்குள்ள நானே போயிடுறேம்மா. யாராச்சும் பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிருமா.
என்ன பைத்தியம்னு முடிவு பண்ணிட்டியா நீ? கீழே எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதுல கூட பெரிய கவனம் இல்லாம உன் பின்னாடியே சுத்துறதால என்ன அப்படி நினைச்சுக்கிறல்ல? இங்க பாரு சின்ன தம்பி, என்ன புரிஞ்சுக்கோ. எனக்கு ஒண்ணு ரொம்ப
அதை நானும் சொல்றேன். கீழே அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது எதுக்குமா என்ன வந்து பிரச்சனை பண்றீங்க?
ஐயோ சின்ன தம்பி,
ஒரு பக்கம் வளகாப்பு, இன்னொரு பக்கம் வளைச்சு போடுற காப்பு. சூப்பர், நல்ல மேட்டர்.
மா கைய விடுங்கம்மா.
இங்க பாரு சின்ன தம்பி, ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. நான் தான் சொல்றேன்ல சின்ன தம்பி, என்ன புரிஞ்சுக்கோ.
அட கைய விடுங்க ஐசம்மா.
ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றத கொஞ்சமாவது கேளு. நீ இல்லாம என்னால வாழவே முடியாது.
யாராவது பாத்துட்டு போறாங்க ஐசம்மா.
ப்ளீஸ் சின்ன தம்பி.
விடுங்க ஐசம்மா, விடுங்க.
இல்ல முடியாது, என்னால முடியாது சின்ன தம்பி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ சின்ன தம்பி.
சொன்ன கேளுங்க, யாராச்சும் பார்த்தா தப்பாயிடுமா. புரிஞ்சுக்கோங்கம்மா. ஏமா விடுங்கம்மா.
சூப்பர், கண்கொள்ளா காட்சி. கீழே நடக்கிற பஞ்சாயத்துல நம்ம பக்கம் ஜெயிக்கலானா இது ஒரு மேட்டரு. சரி, இனி அடுத்ததை நடத்திடலாம்.
ஆ சொல்லுங்க மாமா, ஃபங்க்ஷன் எப்படி போயிட்டுருக்கு?
மாப்ள, மலரு வரமாட்டான்னு உறுதியா சொன்னீங்க. ஆனா அந்த மலரு மண்டபத்துக்கே வந்து நிக்கிறா மாப்ள.
அதெல்லாம் எனக்கு தெரியும் மாமா.
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் சொல்லவே இல்லையே.
அது நீங்கள் சொன்னா அந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போயிருமா? யாராவது சொல்லுவாங்கல்ல. சரி, என்ன சொன்னான்னு மட்டும் சொல்லுங்க.
அவ வேற என்ன சொல்ல போறா மாப்ள? மேடையில ஏறி அவளும் என் பொண்ணுதான்னு சொல்லணுமா? இல்லைன்னா அவளே மேடை ஏறி மைக் எடுத்து மொத்த கதையும் சொல்லிடுவாளா?
மாப்பிள்ள, அவ சொல்லிட்டானா என்ன பண்றது மாப்பிள்ள? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாப்பிள்ள. பொன்னி பிள்ளைகளெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எல்லாத்தையும் மொத்தமா கெடுத்துருவா போல இருக்க. காலத்துக்கு நம்ம குடும்பம் தலை நிமிர முடியாத அளவுக்கு பண்ணிடுவா போல இருக்க. என்ன பண்றது மாப்பிள்ள? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க ஏதாவது பண்ணுங்க மாப்பிள்ள.
மாமா, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? இப்ப நீங்க பண்ணியிருக்க காரியத்தால போக போறது உங்க மானம் மட்டும் இல்லை, என் மானம், பொன்னியோட மானம், நம்ம குடும்பத்தோட மானம் ஒட்டு மொத்தமா போக போகுது. இதுக்கு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, வாழ்ற காலத்திலே தப்பு பண்ணாம வாழணும்னு. புரியுதா?
மாப்பிள்ள திட்டாதீங்க மாப்பிள்ள, எனக்கு நெஞ்செல்லாம் படபடங்குது. இப்ப நான் என்ன பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்க மாப்பிள்ள.
மாமா, மாயாவை என்ன பண்றது நான் முடிவு பண்ணிக்கிறேன். அவளால உங்களுக்கோ இல்லை பொன்னிக்கோ என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ள, நீங்க இங்க வந்துருவீங்களா?
நான் வர்றனோ இல்லையோ அந்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க வைங்க.
பாசே, ராணியம்மா மேடையில பேசுனாங்கல்ல, எவ்வளவு நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு 4 வார்த்தை பேசுங்க பாசே.
ஏய், ராணி ஆண்டி சாதாரணமா நினைச்சிட்டியா? அவங்களுக்குலாம் நிறைய அனுபவம் இருக்கு. நான் என்ன பேச முடியும்?
ஆமா பாசே, அவங்க அவங்க அனுபவத்தை பத்தி பேசுனாங்க, உங்களோட அனுபவத்தை நீங்க பேசுங்க.
ஏய் சின்ன தம்பி, சும்மா இரு சின்ன தம்பி, முடியாது.
இப்படி சொன்னா கேட்க மாட்டீங்க.
சின்ன தம்பி,
இப்பொழுது எங்களுடைய பாஸ் சூர்யா அவர்கள் உங்களிடம் அருமையாக உரையாற்றுவார். கைதட்டுங்க.
நீ
அத்த பாருங்க அத்த.
இந்தாங்க பாஸ், குடிங்க, பேசுங்க, நிறைய வேலை கிடக்குல.
பேசுடா.
உங்க எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு என் வாழ்க்கையில கிடைச்ச பெரிய அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த மைக்கை பிடிச்சிருக்கேன். புத்தி கெட்டு போய் நான் பண்ண ஒரு தப்பு வீட்டுக்கு தெரிய வந்த போது எங்கள் அப்பா வீட்டை விட்டு என்னை வெளியே துரத்திட்டாரு. என் வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு நான் முடிவு பண்ணப்ப என் மனசுக்கு ஆறுதலா நின்னா ஒருத்தி, அவ தான் என் பொண்டாட்டி. நடந்த எல்லாத்தையும் ஓரமாக நின்று யோசிக்கும் போது பெத்தவங்க நம்மளை ஒதுக்கி வச்சது ஒடுங்கி போறதுக்கு இல்லைன்னு எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. கூட வச்ச எல்லா நல்லதும் பண்ணலாமேன்னு கேள்வி வரும். என் அப்பா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டவர்.
உதவுறதுக்கு அப்போ என் அம்மா மட்டும்தான். அதான் அந்த கணக்கு தான் என்னை இந்த மேடை வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. அதான் அவரோட நம்பிக்கை வீண் போகல. சின்னதாக கடையை ஆரம்பித்தோம், ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கும். கடையை ஆரம்பிக்கும் போது ஐயோ காஃபி கடையான்னு விமர்சனம் பண்ணவங்க, அப்படி பண்ணவங்களே இப்போ வந்து பாராட்டுறாங்கன்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவோட டெக்னிக் தான். இந்த வளகாப்புக்கு கூட என்ன சாரி எங்களை வாழ்த்துறதுக்கு எங்கள் வீட்டில் இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சிறப்பு, ஒருத்தருக்கு தெரியாமல் ஒருத்தர் ஒருத்தராக வந்து எல்லாம் ஒன்றா வாழ்த்திருக்காங்க. இதே மாதிரி என்னோட அப்பாவும் வந்திருந்தார்னா இந்த விசேஷம் முழுமை அடைஞ்சிருக்கும். ஆனால் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, எங்களோட சந்தோஷம்தான் எங்கள் அப்பாவோட சந்தோஷமும். அதனால இந்த சந்தோஷமான சமயத்தில் எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லாமல் இருக்க மாட்டார். அவர் இதே மண்டபத்தில் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயம் அவர் எங்களை வாழ்த்திட்டு தான் இருப்பார். அப்பா, எனக்கு எல்லாமா இருக்கிற உங்களுக்கு என்னோட நன்றிப்பா. உங்களோட கண்டிப்பு தான் என்னை இந்த அளவுக்கு மாத்திருக்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. இதான்ப்பா உண்மை.
நில்லு.